தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் சொன்னதை நிறைவேற்றிய இந்திய தேர்தல் ஆணையம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சீமான் கூறியதை நிறைவேற்றிய இந்திய தேர்தல் ஆணையம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இன்றைக்கு திமுகவின் கூட்டணி கட்சிகளாக விடுதலை சிறுத்தை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி போன்ற பல கட்சிகள் உள்ளன. இவை தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றாமல் திமுகவுக்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கின்றன, திமுகவுக்கு துதிபாடி கொண்டிருக்கின்றன, திமுகவின் அராஜக செயல்களை கண்டுகொள்ளாமல் மௌனமாக இருக்கின்றன. திமுகவின் ஒரு அங்கமாகவே இவை செயல்படுகின்றன. ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்காக வேண்டி இவை திமுகவின் ஜால்ராக்களாக இருக்கின்றன. இதை செந்தமிழன் சீமான் அடிக்கடி சொல்லுவார், நீங்க ஏன் தனி கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, நீங்க கட்சியை கலைச்சிட்டு திமுகவோட இணைஞ்சிட வேண்டியதுதானே, உங்களுடைய கட்சியை கலைச்சிருங்க, திமுக போய் சேருங்க அப்படின்னு செந்தமிழன் சொல்வார். செந்தமிழன் சீமான் சொல்லியதை தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் நிறைவேற்றியுள்ளது. ஆம், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி தமிமுன் அன்சாரி, கொங்கு நாடு மக்கள் கட்சி உள்ளிட்ட மூன்று கட்சிகளுடைய திமுக கூட்டணி கட்சிகள், இந்த மூன்று கூட்டணி கட்சிகளுடைய அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்துள்ளது. இந்த மூன்று கட்சிகளும் பேரளவுக்கு தனி கட்சிகளாக செயல்பட்டு வந்தன. அதாவது மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால், மனிதநேய ஜனநாயக கட்சி தமிமுன் அன்சாரி, கொங்கு நாடு மக்கள் கட்சி ஈஸ்வரன், இவங்கெல்லாம் தனி கட்சியாக செயல்பட்டு வந்தன. ஆனால் திமுகவுடைய ஒரு அங்கமாகவே செயல்பட்டு வந்தன. இது போக சட்டசபை தேர்தல்களில் இந்த மூன்று கட்சிகளும் தனி சின்னமாக தங்களுடைய கட்சிகளை வேட்பாளர்களை நிறுத்தாமல் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு திமுக வேட்பாளர்களாகவே நிறுத்தின. அவர்கள் சட்டசபையில் திமுக உறுப்பினர்களாகவே கருதப்பட்டனர். ஆனால் தாங்கள் தனி கட்சி என்ற ரீதியில் திமுகவுக்கு ஒரு அங்கமாக செயல்பட்டு வந்தனர். நீ தனி கட்சி ஆரம்பிச்சேன்னா நீ ஒரு தனியா சின்னத்துல நிக்கணும், ஒரு வேட்பாளரை நிப்பாட்டணும், அதுதான் உனக்கு மரியாதை. அதை விட்டுவிட்டு நீ தனி கட்சி ஆரம்பிச்சு திமுக சின்னத்துல உன் வேட்பாளரை நிப்பாட்டினேன்னா நீ திமுகவா இல்ல நீ தனி கட்சியா? அதான் கேள்வி. நீ தனி கட்சி சொந்த கட்சி ஆரம்பிச்சேன்னா உன்னுடைய சொந்த சின்னத்துல ஒரு சுயேட்சை சின்னத்துல உன்னுடைய வேட்பாளரை நிப்பாட்டு, உன் கட்சி பேரை சொல்லி நிப்பாட்டு. அதை விட்டுவிட்டு உன் கட்சி வேட்பாளரை திமுக வேட்பாளர் சொல்லி அங்கீ அங்கீகார கடிதம் கொடுத்து திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்துல நிப்பாட்டி ஜெயிக்க வச்சுட்டு அவங்க திமுக சட்டசபையில திமுக உறுப்பினர்களாகவே செயல்படுறாங்க. ஆனா பெயரளவுக்கு மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி அப்படின்னு செயல்படுறாங்க.
ஆனா பத்திரிகையாளர்கள் உள்ள மக்கள் மத்தியில தாங்கள் தனி கட்சி தலைவர்கள் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு செயல்பாடுகள் எல்லாமே திமுக காரவங்க மாதிரியே செயல்பட்டாங்க. இதைத்தான் செந்தமிழன் சீமான் சொன்னாப்ல, உங்களுடைய கட்சிகளை கலைத்து விட்டு திமுகவில் போய் சேர்ந்துடுங்கன்னாப்ல. அவர் சொல்றதை இவங்க செய்யல. ஆனால் தேர்தல் ஆணையம் தன்னுடைய அங்கீகாரத்தை இந்த மூன்று கட்சிகளுக்கும் ரத்து செய்துள்ளது. என்னவென்று சொன்னால், ஆறு ஆண்டுகளாக இந்த கட்சி தேர்தலில் தனி கட்சியாக போட்டியிடவில்லை, சொந்த சின்னத்தில் போட்டியிடவில்லை. ஆகவே இந்த கட்சிகளுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்துள்ளது. செந்தமிழன் சீமான் சொன்னதை தேர்தல் ஆணையமே செய்துள்ளது. அவங்க அங்கீகாரத்தை ரத்து செஞ்சிருக்கு. இது வரவேற்கத்தக்க ஒரு செயலாகும். நிறைய கட்சிகள், குட்டி கட்சிகள் தனி கட்சிகளாக ஆரம்பித்து விட்டு திமுக அண்ணா திமுக சின்னத்துல போட்டியிடுறாங்க. இதோட விளைவு தான் இது. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர் சிந்த ரவிக்குமார் அவர் வந்து விழுப்புரம் தொகுதியில உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட்டாப்ல. திருமாவளவன் பான பான சின்னத்துல போட்டியிட்டாப்ல. ஒரு கட்சியில ரெண்டு வேட்பாளர்கள், திருமாவளவன் ரவிக்குமார். திருமாவளவன் பான சின்னத்துல போட்டிட்டாப்ல, ரவிக்குமார் வந்து திமுக வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க. நீதிமன்றத்துல வழக்கு தொடக்குது. அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் என்ன சொல்றாப்புல நீதிமன்றத்துல, நான் திமுக உறுப்பினர், திமுக கட்சி உறுப்பினர் அப்படிங்கிறாப்புல. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி பொதுச் செயலாளர் அவரு. தன்னுடைய எம்பி பதவியை காப்பாத்துங்கிறக்காண்டி நான் விடுதலை சிறுத்தை கட்சி கிடையாது, நான் திமுகவுடைய கட்சி உறுப்பினர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிட்டாப்புல. ஆனா இந்த முறை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பான சின்னத்தெல்லாம் போட்டிட்டாப்புல. ஆக இனிமேல் திமுக அண்ணா திமுக சின்னத்துல போட்டியிட்டு தனி கட்சி நடத்துபவர்கள் ஆறாண்டுகளுக்கு மேல் சொந்த கட்சியில் சொந்த கட்சி போட்டியிடாவிட்டால் அவர்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். அதுதான் உண்மை. சீமான் சொன்னதை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நிறைவேற்றிருக்கு. நீ தனி கட்சின்னு சொல்லி ஒரு ஆரம்பிச்சுட்டு தனியா குரல் கொடுத்துட்டு நீ உதயசூரியன் ஆஹ் ரெட்டலை சின்னத்துல போட்டிட்டேன்னா என்ன அர்த்தம்? நீ அண்ணா திமுக திமுக வேட்பாளராக போட்டியிட்டா என்ன அர்த்தம்? இந்திய ஆர் தேர்தல் ஆணையத்தின் செயலை வரவேற்கின்றோம். ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத அரசியல் கட்சிகளுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ததை நாங்கள் வரவேற்கிறோம். இனிமேலாவது இந்த கட்சிகள் தங்களுடைய கட்சி வேட்பாளர்களை தங்களுடைய சொந்த சின்னத்தில் அல்லது சுயேட்சை சின்னத்தில் நிறுத்த வேண்டும். அதுதான் அவங்களுக்கு மரியாதை. நீ சொந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு சொந்த சின்னத்துல வேட்பாளரை நிப்பாட்டாம நீ திமுக அண்ணா திமுக சின்னத்துல வேட்பாளரை நிப்பாட்டிட்டு அண்ணா திமுக திமுகவுக்கு ஊதுகுழலா செயல்பட்டு இருந்தீங்கன்னா அப்ப உனக்கு என்ன மரியாதை? தேர்தல் ஆணையத்தின் செயலை வரவேற்கிறோம். ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத கட்சிகளை அங்கீகாரத்தை ரத்து செய்ததை வரவேற்கின்றோம்.